சிவபெருமான் மீது பக்தி செலுத்துவது என்பது அவ்வளவு சுலபமானதில்லை, மிகவும் கடினமானது. அதில் நிலைத்து நிற்பவர்களே சிவனை அடைய முடியும். அவர் நம்மை ஆட்கொண்ட பிறகு நம்மளை சுக்கு நூறா உடைப்பார். நம்ம சுத்தி இருப்பவர்களோட உண்மையான ரூபத்தை நமக்கு காட்டுவார். நான் எனது என்ற அகங்காரத்தை உடைப்பார். நம்மோட இருக்கிறது எல்லாமே நமக்கானது இல்லை என்பதை உணர வைப்பார். பயங்கரமான சோதனையெல்லாம் கொடுப்பார். அவர்தான் நம்மளை தேர்ந்தெடுப்பார். அவர்தான் நம்மளை தேடி வருவார். நம்முடைய பொறுமையை சோதிப்பார். அவர் கொடுக்கிற சோதனைகள் எல்லாமே கடினமானதாக இருக்கும். வாழ்க்கையே அவ்வளவுதான் என்ற எண்ணம் தோன்றும். அவர் கொடுக்கின்ற சோதனைகள் எல்லாமே நாம யார் என்பதை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான். அனைத்துமே மாயை என்பதை உணர வைத்து நம்மை ஒரு புதிய மனிதனாக உருவாக்குவார். இத்தனை சோதனைகளையும் கடந்தும் அவர் மீது நம்பிக்கை வைத்தால் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் நம் ஈசன்.